கவுனி அரிசி ஒரு அரை மண்படி எடுத்து அதை 2-3 தடவை கழனி பிழிஞ்சு கீழே ஊற்றிருங்க. இது கூட 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 மணி நேரமாக ஊற வச்சுருங்க. அப்படி நல்லா ஊறுனா தான் இது வந்து நல்லா சாஃப்ட் பாயில்டாக வெந்து வரும், ருசியாக அபாரமாக இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். காலையில் இந்த தண்ணியை வந்து இருத்து வீணாக்க வேண்டாம். அரிசியை மட்டும் எடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் கல் உப்பு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு ரவை பதத்துக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நம்ம அடித்த கவுனி அரிசி இது கூட நம்ம ஊற வச்ச தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து சீரகத்தூள், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. குக்கர் மூடி ஒரு 2-3 விசில் வச்சா போதும். ஆஃப் பண்ணிடுங்க. தயிர் உப்பு போட்டு நல்லா சிலுப்பி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக மாறிச்சுன்னு. இதில் வந்து ஒரு 3/4 பாகம் ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு 1/4 பாகத்துக்கு இந்த மோரை ஊற்றி கடைஞ்சி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். உடல் சக்தி நம்ம அதிகரிக்குது, உடல் பருமனை குறைக்குது, கண் சம்மந்தமான நோய்களுக்கும் செரிமான பிரச்சனைக்கும் மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கும் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கவுனி அரிசி உதவியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பற்றி Home Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமம் கட்டும். வாழ்க வளமுடன்.